ஊழியர்களையும் கொண்டதாக இந்த நிகழ்வு இருக்கும். எனவே அவர்களோடு கலந்து அலாவுவது நெருங்கி இருக்கிறோம். எனக்கு இந்த நிகழ்ச்சியில ரொம்ப மகிழ்ச்சி. சொந்தமாக தொழில் செய்கிற ஒரு சகோதரியை பார்த்தேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன தொழில் செய்றீங்கன்னு கேட்டேன். நான் வியந்து போகிற மாதிரி மாடர்ன் ரைஸ் மில் வச்சிருக்கிற பூவாலையில. நீங்க ரொம்ப கஷ்டம். சாதாரணமா ஒரு மூட்டை நெல்லை வேக வச்சு அரிசி ஆக்குறதே ரொம்ப கஷ்டம். இதுல மாடர்ன் ரைஸ் மில் நடத்துறதுங்கிறது அதை விட கஷ்டம். அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை அது ஒரு இமாலய வெற்றி. அதே போல இன்னொரு சகோதரி சுய உதவி குழுக்களுடைய ஏதோ ஒரு வகையில் கண்காணிப்பாளராக கண்காணிப்பாளராக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். சுய உதவி குழுக்களும் இன்றைக்கு நம்முடைய நாடி நரம்புகளுக்கு இணையான ஒன்று. இந்த இரண்டுமே சமூகத்தை முன்னேற்றக்கூடிய விஷயங்கள். எனவே அவர்களை சந்தித்ததிலும் எனக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு. நண்பர்களே, ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். கம்பேரிசன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். கம்பேரிசன் என்பது என்ன? ஒப்பு நோக்குதல் தான். இன்னைக்கு நான் இருக்கிறேன், நான் வந்து இறங்கின உடனே நான் சித்தார்த்தனை பார்க்கிறேன். சித்தார்த்தனுடைய ஆடை நீங்க கம்பேரிசன்னா நட்சத்திரத்திற்கும் சூரிய சந்திரனுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கறது மட்டுமே கம்பேரிசன் இல்லை. இதுவும் ஒரு விதமான ஒப்பு நோக்கு தான். இதே மாதிரி சமூகத்தில் ஒவ்வொன்றையும் கம்பேர் பண்ணுவது, ஒப்பு நோக்குதல் என்பதுதான் இன்றைய வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு விஷயம் முக்கியமானதாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால் கம்பேரிசன். நாம் கம்பேரிசன் என்று பார்க்கிற பொழுது என்ன செய்கிறோம்? நம்மை விட சீனர்கள் மக்கள் தொகையில் அதிகமாக இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? சீனர்களை விடவும் நாம மக்கள் தொகையில அதிகமாயிட்டோம்.